பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரபி கா muallim என்ற கிதாபை தமிழ் மொழியில் படிக்க போகிறோம். அதனுடைய ஆரம்பமாக இஸ்திலாஹாத், வழக்கச் சொற்கள், அரபி மொழியில் வரக்க வரக்கூடிய சில சொற்களுடைய அர்த்தத்தை பார்க்க போகிறோம். ஒன்று ஹரக்கத். जैसे ज़बर, ज़ेर और पेश, इनमें से हर एक को हरकत कहते हैं और उल्टा तीनों को हरकात सलासा कहते हैं. ஜபர், ஜேர், பேஷ் இந்த மூன்றில் ஒவ்வொன்றுக்கும் ஹரக்கத்துன்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றையும் சேர்த்து ஜபர், ஜேர், பேஷ் மூணுக்கும் சேர்த்து ஹரக்காத்தே சலாசான்னு சொல்லுவாங்க. இரண்டாவது முத்தஹர்ரிக். முத்தஹர்ரிக்னு சொன்னால் ஹரக்கத் பெற்ற எழுத்து. ஹரக்கத் வாலே ஹர்ஃப் கு முத்தஹர்ரிக் கஹ்தே ஹை. எந்த எழுத்தில் ஹரக்கத் ஜபர், ஜேர், பேஷ ஏதாவது ஒன்று வருமோ அதற்கு முத்தஹர்ரிக், ஹரக்கத் பெற்ற எழுத்தும் சொல்லப்படும். மூன்று சுக்கூன், ஜஸ்ம் கு கஹ்தே ஹை. சுக்கூன் என்பது நமக்கெல்லாம் தெரியும் அரபியில். நான்கு ஃபத்ஹா யா நசப் ஜபர் கு கஹ்தே ஹை. ஜபருக்கு அரபியில் ஃபத்ஹா அப்படின்னு அல்லது நசப் அப்படின்னு சொல்லப்படும். ஐந்து கஸ்ரா யா ஜர் ஜேருக்கு கஹ்தே ஹை. ஜேருக்கு அரபி மொழியில் கஸ்ரா அல்லது ஜர்ன்னு சொல்லப்படும். ஆறு தம்மா யா ரஃபா பேஷ்கு கஹ்தே ஹை. பேஷுக்கு அரபி மொழியில் தம்மா அல்லது ரஃபா என்று இரண்டும் சொல்லப்படும்.
ஏழாவது தன்வீன். दो ज़बर, दो ज़ेर, दो पेश, इनमें से हर एक को तनवीन कहते हैं. दो ज़बर, दो ज़ेर, दो पेश இதுக்கு தன்வீன்னு சொல்லுவாங்க அரபியில். எட்டாவது நூனு தன்வீன். दो ज़बर, दो ज़ेर या दो पेश के तलफ़्फ़ुज़ में जो नून की आवाज़ पैदा होती है उसे नून तनवीन कहते हैं, जैसे अन, इन, उन. தன்வீனுடைய நூன் பற்றி சொல்கிறாங்க. தோ ஜபர், தோ ஜேர், தோ பேஷ் இந்த மூணு ஹரக்கத்தில் அதை சொல்லும்போது வரக்கூடிய அந்த நூன் உடைய சப்தம் இருக்குல்ல, அந்த நூனுக்கு தன்வீனுடைய நூன், நூனு தன்வீன் அப்படின்னு அரபியில் சொல்லுவாங்க. ஒன்பதாவது மஃப்தூஹ், वो हर्फ जिस पर ज़बर हो, जैसे கத்திஃபுன் மே காஃப். ஃபத்தஹ் செய்யப்பட்ட எழுத்துக்கு மஃப்தூஹ்னு சொல்லுவாங்க. ஒரு எழுத்து மேலே ஃபத்தஹ் இருந்துச்சுன்னா அது எந்த எழுத்தாக இருந்தாலும் அதுக்கு ஃபத்தஹ் செய்யப்பட்ட ஹர்ஃப் மஃப்தூஹ்னு சொல்லுவாங்க. பத்தாவது மக்சூர், वो हर्फ जिसके नीचे ज़ेर हो, जैसे கத்திஃபுன் மே தா.
கசர் செய்யப்பட்ட ஜேர் வரக்கூடிய எழுத்துக்கு மக்சூர் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமாக கத்திஃபுன் என்ற வார்த்தையில் இரண்டாவது எழுத்தாகிய தால ஜேர் வந்திருக்கு, எனவே அந்த எழுத்துக்கு மக்சூர்னு சொல்லப்படும். பதினொன்றாவது மல்மூம், ஓ ஹர்ஃப் ஜிஸ்பர் பேஷ் ஹோ ஜெய்சே கத்திஃபுன் மே ஃபா. எந்த எழுத்தில் பேஷ் இருக்குமோ அந்த எழுத்துக்கு லம்மு செய்யப்பட்ட எழுத்து மல்மூம் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமாக கத்திஃபுன் என்ற வார்த்தையில் வரக்கூடிய ஃபுன் அந்த ஃபாக்கில் அந்த ஃபாக்கு மேலே பேஷ் இருக்குது, அதனால் அந்த ஃபா என்ற எழுத்துக்கு மல்மூமுன் லம்மு செய்யப்பட்ட ஹர்ஃப் என்று சொல்லப்படும்.